அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேச பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி ஆடி அமாவாசை வியாழக்கிழமை ஒரு ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். செவன் சீட் வெஹிக்கிள் இருக்குது, செடான் டைப்பில் இருக்குது, ஹேட்ச்பேக்கில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஓட்ட பழக்கத்து வண்டி வேணுமோ அதுவும் இருக்குது. நிறைய வண்டிங்க வந்திருக்கு சார். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க் நடந்துட்டு இருக்கும். Chennai to Vellore highway. Best low budget Bala cars பார்த்தீங்கன்னா அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே நிறைய வண்டி இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சடான் டைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்று வந்தது சார். பதினாலு செகண்ட் ஓனர் டீசல் வண்டி, A C power steering power window வர டைப்பு வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் ஃப்ளூட்டிக் வர்ணா பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, இதுவும் டீசல் வண்டி, A C power steering power window எல்லாமே வர டைப்பு. மைலேஜ்லாம் சூப்பராக இருக்கும். டிஎன் டுவெண்ட்டி ஒன்று நம்ம காஞ்சிபுரம் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு மூணு இருபது. இதுவும் பார்த்தீங்கன்னா பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா டிகார் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினேழு single owner, T N twenty five Tiruvannamalai register, petrol வண்டி. இந்த வண்டிக்கு மூணு லட்ச ரூபா லோனே கிடைக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு மூணு தொண்ணூறு கேட்டுங்கிறாங்க. பிக்சரே கிடையாது, இதுவும் நெகஷபிள் தான். லோ பட்ஜெட்டில் ஒரு செடான் டைப்பில் உண்டாய் அசன்ட்டு ரெண்டாயிரத்தி ஆறு model, F C live, insurance live, alloy வீல்ஸோட இருக்குது. ரெண்டே ஓனர், பெட்ரோல் வெஹிக்கிள், மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ஒன்று பதினஞ்சு கேட்டிருந்தாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸாக பார்கிங் வேணால் தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இது வெரி டு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி டெலிவரி சார் இது. மகேந்திரா பொலேரோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் சார், எக்ஸ்எல், அதாவது பத்து பேர் போகிற வண்டி, டென் சீட்டர் வண்டி, லென்த்து பாடி பொலேரோவில். இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி மட்டும் இல்லை, எஃப்சி ரெனியூல் பண்ணி கொடுத்துடலாம். உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி அஞ்சு வருஷம் ரெனியூல் பண்ணி கொடுத்துடலாம். ரெனியூல் பண்ணி டிஓ பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இதனோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கும், போய் பாருங்கள். வோல்க்ஸ்வேகன் போலோ பார்த்தீங்கன்னா ஐலைன் டாப் மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி, A C power steering power window air bag A B S alloy wheels எல்லாமே ஒரு ஆப்ஷன் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு அறுபத்தஞ்சு ரெண்டு எழுபதுலாம் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நீங்கள் நேரில் வாங்க, பார்கிங் வேண்டாம். வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். Two thousand twelve Volkswagen Polo diesel.
ஃபியட் you know பாருங்கள், டூ தௌசண்ட் மாடல், எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ, நம்ம லோக்கல் வண்டி, டீசல், ஒரு சூப்பரான வண்டி. எண்பத்தஞ்சு ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் எக்ஸென்ட் பதினெட்டு, இது அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார். இது ஃபைனான்ஸுக்கு போய்க்குது. இந்த வண்டி முடிஞ்சிருச்சு. ஹுண்டாய் நியாஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வேரியண்ட், தொண்ணூற்றி மூணாயிரம் தான் ஓடிக்குது. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ, நம்ம வேலூர் வண்டியை. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து அஞ்சு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். மாருதி வேகனார் பாருங்கள், two thousand fourteen, second owner, ஒரு சூப்பரான வண்டி. அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்துடும். விஎக்ஸ்ஐ டாப் மாடல், சூப்பராக இருக்கும். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஐம்பதுலாம் சொல்லியிருந்தாங்க. நேரில் வாங்க, ஒரு மூணே கால் இல்லை மூணு இருபதுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி வேகனார் லோ ப்ரைஸில் ஒரு வண்டி வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸ்டே கிடையாது, இதுவும் நெகஷபிள் தான். ஐ டென் கிராண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு, டூ தௌசண்ட் ஃபோர்டீன், டீசல்லே Asta top model, A C, power steering, power window, airbag, A B S, alloy wheels வந்துடும். எஃப்சி இருபத்தொம்பது வரைங்குது. இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணே கால் ரூபா கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி எயிட் ஹண்ட்ரட் பாருங்கள், ஓட்ட பழக்கத்தெல்லாம் சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைங்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, எம்பிஎஃப் இன்ஜின், ஃபோர் ஸ்பீடு வண்டி. ஓட்டத்துக்கு சூப்பராக இருக்கும். ஓட்ட பழக்கத்துக்குலாம் நல்ல ஒரு நல்ல வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு இருபது தாராளமாக கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா எண்பது ரூபா கேட்டிருந்தார். நேரில் வாங்க, வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி ஜென்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் மாடல், டீசல் வண்டி சார் இது. எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட, டிஎன் டுவெண்ட்டி த்ரீ, நம்ம லோக்கல் வண்டி. எண்பது ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா இண்டிகா பாருங்கள், டிடிஐ ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனர், டீசல் வண்டி, ஒன்று நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம். ஹோண்டா அமேஸ் சடான் டைப்பில் இப்போ நம்மகிட்ட அஞ்சு வண்டி இருக்குது சார். டீசல் இது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, single owner, T N twenty one, நம்ம காஞ்சிபுரம் வண்டி. கிலோமீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி ரெண்டு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு நீங்கள் செக் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலே கால் ரூபா கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, மூணு தொண்ணூறு, மூணு தொண்ணூத்தஞ்சு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் தான் மூணு லட்ச ரூபா லோனே வாங்கிக்கலாம். ஐ டுவெண்ட்டியே பார்த்தீங்கன்னா மூணு வண்டி வந்திருக்கு சார். இங்க பாருங்க, அது ஒரு ஐ டுவெண்ட்டி வந்து பாருங்கள், மூணு வண்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, single owner, T N eighty three, நம்ம லோக்கல் வண்டி, அஸ்டா டாப் மாடல்லே டீசல், அஞ்சு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தாக்கா இந்த வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது. இந்த ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மேகனா டீசல் வண்டி, டிஎன் டுவெண்ட்டி ஒன், இது காஞ்சிபுரம் வண்டி. மைலேஜ் சூப்பராக இருக்கும், நாலு டயர் நல்லாயிருக்கும், ஸ்க்ரீன் டச்சு, ரிவர்ஸ் கேமராவோட இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால் ரூபா.
ஷவர்லெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னா two thousand fourteen single owner diesel F C live insurance லைவில் இருக்கிற வண்டி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கொடுத்துடலாம் சார். ஒரு எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும். இன்ஜின் சூப்பரான இன்ஜின். ஐ டுவெண்ட்டி பாருங்கள், two thousand twelve Asta top model sir. இதுவும் ஏர் பேக்கு ஏபிஎஸ் அலாய் வீல்ஸோட வந்துடும். ரெண்டே ஓனர் தான். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணே கால் ரூபா சொல்லிங்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு மூணு ரூபாய்க்கு அனுசரித்து இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி ஒரு ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.